வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது, திருமணத்திற்கு பிறகு யாருக்கு அதிகப்படியான செல்வம் சேரும், பெண்ணுக்கா ஆணுக்கா என்பதை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஆயர்கலைகள் அறுபத்தி நான்கு. அந்த அறுபத்தி அறுபத்தி நான்கில் இருந்து ஒன்றாக விளங்கக்கூடியதுதான் ஜோதிடக்கலை. அந்த ஜோதிடக்கலையில் இருந்து இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது திருமணத்திற்கு பிறகு கோடீஸ்வரர் யோகம் யாருக்கு என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒரு ஆண் ஜாதகருக்கு அவரின் ஜாதகத்தில் சனி நிற்கின்ற இடத்திலிருந்து திரிகோண இடத்தில் சுக்கிரன் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்கு திருமணமாகி மனைவி வந்த பிறகு மிகுந்த பணவரவு கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் இவர்களுக்கு சிறப்பாக அமையும். பொருளாதாரம் மிகவும் அதிகமாகவே இவர்களுக்கு வரக்கூடிய நிலையாக இருக்கிறது. அந்த பெண்ணால் இவருக்கு அதிகப்படியான வசதிகளும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. திருமணத்திற்கு பிறகு மனைவியால் இவர்களுக்கு பாக்கியம் அதிகமாகவே கிடைக்கும். ஏனென்றால் சுக்கிரன் என்பவன் கலஸ்தரக்காரகன். சனி என்பவர் நம் ஜாதகத்தில் தொழில் வேலையை தீர்மானிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த சனீஸ்வரர் திரிகோணத்தில் சுக்கிரன் இருப்பதால் வரக்கூடிய வாழ்க்கை துணையால் மிகுந்த பொருளும் செல்வ வரவும் இவர்களுக்கு அதிகமாகவே கண்டிப்பாக கிடைக்கும் என்று நம்முடைய முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். ஒரு ஆண் ஜாதகருக்கு அவரது ஜாதகத்தில் சனி நிற்கின்ற இடத்தில் திரிகோண இடத்தில் சுக்கிரன் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்கு தன்னுடைய மனைவியால் பொருள் வரவு அதிகமாகவே இருக்கும். பிறகு ஒரு பெண் ஜாதகத்துக்கு கலஸ்தரக்காரகன் என்பவர் செவ்வாய். செவ்வாய்க்கு திரிகோணத்தில் குரு இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் திருமணம் செய்யும் பொழுது அவனவரின் வருகையால் அவளுக்கு செல்வ செழிப்பும் புகழ், தானம், தனம், லாபம், வாய்ப்புகள் அதிகமாகவே இவர்களுக்கு கிட்டக்கூடியதாக இருக்கிறது. பெண் ஜாதகர் கலஸ்தரக்காரகன் செவ்வாய் என்பது நமக்கு தெரிந்த விஷயம். செவ்வாய்க்கு திரிகோணத்தில் குரு இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் திருமணம் செய்யும் பொழுது அவரின் கணவர் வருகையால் அவளுக்கு அதிகமான செல்வ செழிப்பு கண்டிப்பாக கிடைக்கும் என்று முன்னோர்கள் தெரியப்படுத்துகிறார்கள். அதனால் அவர்களுக்கு புகழும் லாபமும் சொத்து குவிப்பும் அதிகமாக வரும். அதாவது நாம் இந்த பிரிவில் தெரிந்து கொண்டது என்ன அப்படின்னா, பெண் ஜாதகத்தில் திருமணத்திற்கு பிறகு யாருக்கு பணம் வரும், கோடீஸ்வரர் யோகம் யாருக்கு கிடைக்கும் என்பதை பற்றியும், ஆண் ஜாதகத்தில் எப்படி இருந்தால் யாருக்கு பலன் கிடைக்கும் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். அதாவது ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் என்பவர் கலத்திரக்காரகர் என்பதை பற்றியும், பெண் ஜாதக கலஸ்திரக்காரகர் செவ்வாய் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.